ஓம் சர்க்குருவே சரணம். இருளை அகற்றி ஒளியை வழங்கக்கூடிய இந்த தீபாவளி திருநாளில் உன்னோட வாழ்க்கையில இருந்த இருளெல்லாம் விலகி வெளிச்சம் வரப்போகுது தங்கம். நிம்மதியும் சந்தோஷமும் பெருக உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமா அமையப் போகுது. இந்த நாளில் நீ தொடங்குற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உங்ககிட்ட உதவி கேட்டு வரவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச அளவு சிறு உதவியாவது செய்ய தங்கம். நீ செய்யற ஒரு சின்ன உதவி கூட அவங்க வாழ்க்கை முன்னேற்றம் அடையறக்கு ஒரு பெரும் பங்கா அமையும். நீ இப்பெல்லாம் அதிகமாக கோவப்படுற. கோபம் உன்னோட அமைதியை மட்டும் இல்லை தங்கம், உன்னை சுற்றி இருக்கிறவங்களோட அமைதியையும் கெடுத்துரும். பொறுமையா இரு, எல்லாத்துக்கும் அவசரப்படாத. நீ வேண்டுனது நடக்கலை அப்படின்னா உடனே என் மேலே கோவப்படுற. உனக்கு எப்போ எதை நடத்தி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கேட்டது கிடைக்கல அப்படின்னா அதை விட மேலானது ஒன்று உனக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ இப்போ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் கஷ்டப்படுறியோ அதை விட அதிகமாக நீ உன் வாழ்க்கையில் நல்லா இருப்ப. எப்பவும் சிரிச்ச முகத்தோட இரு. குழந்தைகளோட சிரிப்பில் மகிழ்ச்சி, அன்பு, அமைதி எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அந்த குழந்தைகளோட சிரிச்ச முகத்தை பார்க்குற எல்லாருக்கும் மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி தான் நீயும் சிரிச்ச முகத்தோட இரு. உன்னோட இந்த சிரிச்ச முகத்தை பார்க்குற எல்லாருக்கும் மனசில் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இதை நீ எப்பவுமே மறந்துடாத தங்கம். உன்னோட பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். நோய் நொடிகள் எல்லாம் விலகி நீ நலமா வாழ போற. உன்னோட குழந்தைகள் படிப்பு, வேலை எல்லாத்துலேயுமே சிறப்பாக வருவாங்க. இந்த அப்பா என்னைக்குமே உனக்கு துணையாக இருப்பேன். இது இந்த சர்க்குரு அப்பாவோட சத்திய வாக்கு தங்கமே.